Welcome back to our channel. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் Alanganallur டு பாலமேடு போகிற ரோட்டில் நடராஜ் நகரில் இருக்குது. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இருக்குது நடராஜ் நகர். அதில் ஒரு பிளாட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
ரோடெலாம் இல்லையா?
இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இது வந்து முப்பது அடி ரோடு. இதில் ரைட் சைடில் திரும்புவேன் இப்போ நான். இதுதான் சுற்றி வீடுகள் இருக்கும். இதில் ரைட் சைடில் இது வந்து இருபத்தி மூணு அடி ரோடு, சுத்தம் பண்ணாமல் இருக்குது. இந்த இதில் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு, இந்த மரம் இருக்குது இல்லையா, அந்த சின்ன செடி, அது பக்கத்தில் ஒரு ப்ளூ கலர் கல். இந்த கல் இதிலேருந்து முப்பதுக்கு இன்னொரு கல்லுக்கு நான் கூட்டு போய் காமிக்கிறேன். அந்த ப்ளூ கலர் கல் சின்னதாக தெரியுது இல்லையா, இதிலேருந்து இது ரோடு ஃப்ரண்டேஜ் முப்பதுக்கு நாற்பத்தி ரெண்டு பிளாட்டோட சைஸு முப்பதுக்கு நாற்பத்தி ரெண்டு நடராஜ் நகரில் இருக்குது. Alanganallur டு பாலமேடு பார்த்து போகிற ரோட்டில் பிளாட்டு இருக்குது. மேற்கு பார்த்த பிளாட்டு, ரொம்ப லோ பட்ஜெட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.